இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என் உடன் பிறப்புகளுக்கும் இரத்த பந்தங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல ஒரு கேள்வி வரும், எதுக்காக அரசியல்? ஏன் இங்கே வந்து நம்ம வந்து புதுச்சேரியில் வந்து இங்கே காசு சம்பாதிக்கிறதுக்காகவும் வேற எங்கேயும் காசை சம்பாதிக்க முடியாத மாதிரியும் இங்கே வந்து தான் இந்த மக்களை வச்சு சம்பாதிக்க போகிறோன்னு சொல்லி சில பொருளியெல்லாம் கிளப்பிட்டு இருக்காங்க. எனக்கு அரசியல் வரணுங்கிற எந்த ஒரு அவசியமோ மக்கள் கிட்ட இருக்க ஏமாற்றி சம்பாதிக்கணுங்கிற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. இது முழுக்க என்னோட இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளோட மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உறங்க இடம் இல்லை, பட்டாக்கு போட்ட லேண்ட் இல்லை, உணவு பிரச்சனை, குடிநீர் ஒழுங்காக விநியோகம் பண்ண முடியல, கழிவு நீர் கலந்து உயிர்கள்லாம் பாதிக்கப்படுகிறது. ஒரு மூணு மாத குழந்த ஒரு டாக்டர் ஹெல்த் சென்டரில் ஒரு நல்ல ஒரு டாக்டர் கூட இல்லாமல் அதை சூப்பர்வைஸ் பண்ண முடியாமல் ரீசெண்டாக தவறியிருக்காங்க. மருத்துவ ஊழல் ஊழல் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் ம மனிதர்கள் வாழக்கூடிய அந்த உயிர் காக்கக்கூடிய ஒரு மருந்துல கூட ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் வெளியில கொண்டு வந்துருக்கோம். இங்க இருக்கிற ஆளுங்கட்சியும் சரி, இங்க இருக்கிற எதிர்கட்சியும் சரி, எல்லாருமே ஒரு சிண்டிகேட் போட்டு யாரும் யாரையுமே கேள்வி கேட்கறது இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்து அவங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து எப்படி புதுச்சேரியை சிங்கப்பூரா மாற்றி காட்டணும், டென்மார்க் மாதிரி எப்படி கரப்ஷன் ஃப்ரீயாக காட்டணும், அயர்லாந்து மாதிரி எப்படி ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் நம்பர் ஒன்னாக வரணுமோ அந்த மாதிரி வரணும், பூட்டான் கார்பன் நெகட்டிவ், ஒரு கம்ப்ளீட் க்ரீன் எனர்ஜி, ஹாப்பினஸ் இண்டெக்ஸில் ஒன் ஆஃப் the highest ரேட்டிங்கில் இருக்கிற நாடுகள். நான் இப்போ ஐநா சபையில் பேசும்போது கூட சொன்னேன், நான் வந்து இங்கே லோக்கல் அரசியல் செய்யறதுக்கு வரதில்ல வரல, நம்ம புதுச்சேரியை உலக மேப்பில் நம்பர் ஒன் சிட்டியாக காட்டணும். இங்கே இருக்க மக்கள் பசியோ பட்டினியோ தண்ணியோ இதுக்காக எங்கேயுமே கஷ்டப்படக்கூடாது. அவங்க வாழ்வாதாரம் உயரணும், இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், முதியோர்களுக்கு நல்ல இலவச மருத்துவம் கிடைக்கணும். இன்னைக்கு மருத்துவங்கிற பேர்ல வெறும் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்கு, அங்கே ஒரு மருத்துவம் கூட இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பெண்கள் மேல பாலியல் வன்கொடுமை, இதை கேட்க போனா அவங்கள அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. கிரிக்கெட்ல புதுச்சேரி சம்மந்தப்பட்டவங்க யாருமே அந்த டீம்ல சேர்க்காம வெளி மாநிலிருந்து வந்து சேர்த்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு பண்றாங்க. ஒரு தனியார் நம் தனியார் வந்து பிசிசிஐ பிசிசிஐலேருந்து எடுத்து அவர் தனியார் ஒருத்தர் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய இடங்கள் ஹவுசிங் போர்டு மக்களோட பணத்தில் அவங்க இடத்துல வீடை கட்டிட்டு ஒரு வருஷமா அந்த வீடு குடியுரி குடி உரிமை தராம ஒரு வருஷமா அங்கே நாய்களும் விலங்குகளும் அவங்க தங்கி அதை அந்த இடத்த அசிங்கப்படுத்தி பூட்டி கிடக்குது. அன்னைக்கு நாங்கள் தான் போய் குரல் கொடுத்தோம். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டு வந்து கடைகள் திறக்கப்படாமல் இருக்கு.
நிறைய ஃபேக்ட்ரிஸ், ஏஎஃப்டி மில்லு, பாசிக் சுகர் மில்லு, கைத்தறி தொழில், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் இல்லாமல் அந்த மக்களோட வாழ்வாதாரமே அழிச்சு இன்னைக்கு அவங்க நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் செஞ்சுட்டாங்க. இவங்களோட வாழ்வெல்லாம் உயர்த்தி இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அரசியல்ல இறங்கியிருக்கோம். இப்போ என்னை எடுத்துட்டா, எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டா, நாங்கள் வந்து அப்படியே பணத்திலேயே பிறந்துடல. எங்கள் ஐயா வந்து ரப்பர் தோட்டத்துக்கு ஏழு ரூபாக்கு வேலைக்கு போனார். எங்கள் அம்மாயி வந்து மூணு ரூபா. ஸோ மொத்தம் அந்த குடும்பத்துக்கு வா வாழ்வாதாரமே பத்து ரூபா தான். நான் ஸ்கூல் போகும்போது எங்கள் அப்பா தான் என்னை பைக்கில் வந்து என்னை இறக்கி விடுவார். அதுக்கப்புறம் ஆட்டோவில் போனேன், அதுக்கப்புறம் பஸ்ஸில் போனேன், அதுக்கப்புறம் காரில் போனேன். ஸோ ஒரு சராசரி மனிதர்களோட ஒரு மழை பெஞ்சா ஒரு பைக்கில் நனைஞ்சிட்டு போனால் அது எவ்வளோ ஒரு கஷ்டங்கிறது எனக்கும் புரியும். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல இறைவன் ஆசீர்வாதத்தாலையும் எங்கள் அப்பாவோட உழைப்பாலையும் எங்கள் அம்மாவோட ஆதரவாலையும் எங்கள் குடும்பம் சகோதர சகோதரிகளோட அரவணைப்பாலையும் இன்னைக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல இடத்துல இருக்கோம். இனி மனிதருக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு வீடு நல்லா இருந்தால் அடுத்தது குடும்பத்திலேருந்து யாராவது ஒரு ஆள் நாட்டுக்கு நல்லது செய்ய வரணும். எல்லாம் படித்து முடிச்சுட்டு யாருமே அரசியலுக்கு வரணுங்கிறது நினைக்கிறது இல்லை. வீட்டில இருந்து யாருமே வந்து அரசியலுக்கு போய் அனுப்பணுங்கிறது நினைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் சேரணும், செகண்ட் கிளாஸில் சேரணும், தேர்ட் கிளாஸில் பே பேசணும் சேரணும், மெடிக்கல் எடுக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும். இதிலே படித்து யாரோ சட்டம் போடுவாங்க, அந்த பாலிசியில் அவங்க மாட்டி எதுக்காக இந்த வேலையை செய்கிறோம், எதுக்காக நம்மளோட இந்த வளர்ச்சியை இப்படி முடங்கி கிடக்குங்கிறது தெரியாமையே யாருக்கோ ஒருத்தருக்கு வேலை செஞ்சு நம்ம வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும். வந்து இந்த ந- புதுச்சேரியை நம்பர் ஒன், நான் சும்மா ஒரு பேச்சுக்காகவோ ஒரு விளையாட்டுக்காக நான் சொல்லலை. நம்ம வந்து நான் ஒரு குளோபல் லீடராக தான் என்னை பார்க்குறேனே தவிர நான் இங்கே குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறதுக்காக வரல. நம்ம சரித்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம முன்னோடியாக இருந்திருக்கோம். கட்டடக்கலையாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், கப்பல் கப்பல் கட்டுமான பணியாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், மார்க்கோ போலோ, மற்ற நாட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து நம்மளோட மன்னர்களை பற்றியும் நம்ம மக்களை பற்றியும் அவ்வளோ பெருமையாக எழுதியிருக்காங்க. சோழர்கள் வந்து நேவி பேஸை வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருந்தோம், வீரத்துக்கு எந்த அளவுக்கு பேர் போயிருக்கோம். இப்படிலாம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் வந்து தண்ணி குடிச்சிட்டு இறந்துட்டு இருக்கோம். ஒரு மருத்துவத்தில் ஊழல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் ஒழிச்சு நம்ம கூடிய விரைவில் சிங்கப்பூர் மாதிரி, ஒரு டென்மார்க் மாதிரி, ஒரு பூட்டான் மாதிரி, ஒரு அயர்லாந்து மாதிரி நம்ம புதுச்சேரியை மாற்றியே தீரணும். இன்னைக்கு இந்த முடிவு எடுக்கலைன்னா இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்தில் நம்ம ரொம்ப பின்தங்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து முன் வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ இல்லாமல் இருந்தால் சரி, ரிசோர்ஸஸ்னால் ரிசோர்ஸஸ் இருக்குது, எஜுகேஷன் இருக்குது, எஜுகேட்டட் யூத் இருக்காங்க. இன்றைக்கி இவங்களுக்குலாம் வேலை இல்லாதனால தான் அவங்க இப்போ தாவை பாதை மாறி போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சியும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்து அவங்களோட அன்பையும் ஆதரவும் மட்டும்தான் இங்கே நான் கேட்டு வந்திருக்கேன். வேறு எதுவும் எனக்கு வேணாம். நம்ம ஜெயிச்சு கண்டிப்பாக ஒரு புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்னைக்கு எல்ஜேகே லட்சிய ஜனநாயக கட்சிங்கிற கட்சி இன்னைக்கு இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு அது புதிய விதமாக நம்ம தமிழர்களோட கப்பல் கட்டுமான திறமையை காட்டுற விதமாகவும், நம்ம முன்னோர்கள் வந்து கடல் சார்ந்து எவ்வளோ வணிகம், நேவல் பேஸு, இந்த மாதிரி கடல் சார்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம். ஸோ அதோட பிரதிபலமாகவும் இந்த மாதிரி ஃபிஷர்மேன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு விதத்தில் இந்த போட் மூலிமா நாங்கள் இந்த லான்ச் செஞ்சுருக்கோம்.
சார், இப்போ வந்து இப்போ இயக்கமாக போயிருக்கு, இப்போ கட்சியாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இதுக்கப்புறம் உங்கள் செயல்பாடு எப்படி சார்?
ஆமாங்க, இனி அடுத்தது எல்லாம் முப்பது தொகுதியில் எப்படி கண்டெஸ்ட் பண்ணுறது, அதுக்கோட கேண்டிடேட்ஸ் சூஸ் பண்ணுறது, இனி இப்போ அடுத்தது மக்களோட மக்களோட சந்திச்சு அவங்களோட குறைகளெல்லாம் கேட்டு அந்த குறைகளுக்கெல்லாம் நாங்கள் தீர்வு காண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ மருத்துவம், அந்த போலி மருத்துவம் இஷ்யூ நாங்கள் தான் எங்கள் மக்கள் மன்றம் சார்பாக தான் எல்லா தொகுதியிலும் பிரச்சனை பெரிய லெவலில் விழிப்புணர்வு பண்ணி எல்லாத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்த்தோம். ஏன்னா இதில் நிறைய அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பதினஞ்சு பேர்த்தோட பேர் எழுதியிருக்காப்புல. இது மூலிமா நிறைய பேருக்கு பெரிய வாகனம்லாம் வாங்கி லக்ஸரி கார்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விசாரணையில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றினா தான் அதோட உண்மை வெளியே வரும்.
இயக்கமா இருக்கும்போதே வந்து
கூட்டணியில இருந்து போட்டிடுறீங்களா பாண்டிச்சேரியில? இல்ல.
இல்லை, கண்டிப்பாக அது ஒன்று ஒன்றா தான். இனிமேல் தான் நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் அப்புறம் கட்சி லான்ச் பண்ணது. செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம அடுத்தது கூட்டணிலாம் பார்க்கணும். வந்தாங்களும் வரலைனாலும் நம்ம போகிறது முடிவு பண்ணியிருக்கோம்.
கூட்டணி எந்த மாதிரி கட்சியோட கூட்டணி இருக்கு?
சரிங்க, அது இப்போ தான் ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறனால நம்ம இனிமேல் யார் யார் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காங்க வராங்க என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம.
இல்ல, இப்ப இயக்கமா இருக்கும்போதே வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து எதிர்கட்சிகளும் சரி பல கூட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க. இப்ப நம்ம கட்சியா ஸ்டார்ட் பண்ணா இன்னும் பிரச்சனை நிறைய மூத்த இருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக இன்றைக்கே வந்து போட்டு ஃபிஷர்மேனுக்குலாம் ப்ரெஷர் கொடுத்து அவங்களெல்லாம் மிரட்டி வர விடாமல் செஞ்சு வேறு போட்லாம் மாற்றி இப்போ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது வந்து இது இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எதிர் எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு தான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
ஒரு தொழிலதிபராக வந்து நிறைய பிரச்சனை சால்வ் பண்ணிருக்கீங்க.
அது வந்து
இப்போ ஒரு அரசியல்வாதியா வரும்போது இதோட பிரச்சனை நிறைய எவ்வளவு கட்சிகள் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, பாதியிலே போயிருக்காங்க. உங்களோட நீங்க கட்சி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அது எப்படி இருக்கும்?
அதான் இப்போ அரசியலுங்கிறத பிஸ்னஸில் ப்ராப்ளம்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ அரசியல் ப்ராப்ளம் வந்து அது ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் டர்ட்டியாக இருக்குது, டர்ட்டி பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஒரு எத்திக்கலாகவும் ஒரு பாசிட்டிவாக இது வெறுப்பு அரசியல் பண்ணாமல் எல்லாமே இன்க்ளூசிவாக நம்ம சேர்ந்து நம்ம நாடு மக்களை எப்படி முன்னேற்றணுங்கிற ஒரு ஒரே குறிக்கோளில் வந்து நம்ம பயன் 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 பயணிச்சோம்னா நம்ம கண்டிப்பாக ஒரு ஒரு ஹாலிஸ்டிக்காக எல்லாருமே வளருவாங்க. அதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர நம்ம சுயநலமாக யோசிக்கும் போது தான் இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இது பொது நலமாக நம்ம யோசிக்கும் போது இது பிரச்சனையே இல்லை.
இப்போ ஒருத்தரும் அரசியல் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க வந்து முடிவோட வருவாங்க, மக்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க.
சாரி,
கட்சி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட செயல்பாடு எப்படி சார்?
ஆமாம், இப்போ நான் ஆமாம் இப்போ மெயினாக இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி ஆரம்பிக்கிறதே வந்து நிறைய பேர் வந்து மக்கள் நல்லா செய்யணுங்கிற நோக்கத்தில் வராங்க.
சொல்றது ஒண்ணு செயல்படு ஒண்ணுதான் இருக்குமா?
அவங்களும் எதுவும் யாரும் தப்பு சொல்ல முடியாது. பட் வந்ததுக்கப்புறம் அவங்க சூழ்நிலையினால அவங்களுக்கு வருமானம் இருக்கிறது இல்லை. வருமானம் இல்லைன்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில் வருமானத்தை ஈட்டு தான் அவங்க கட்சி நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்காக அவங்க சில தவறுகள் செய்யறதுக்கு அவங்க தூண்டுறாங்க. இது வந்து நம்ம அவங்கள இண்டிவிஜுவலாகவும் நம்ம குறை சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஈகோ சிஸ்டமே அப்படி அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு பணம் பலம் உள்ளவங்க தான் வந்தால் தான் அந்த செலவெல்லாம் பண்ணி இதெல்லாம் வந்து இவ்வளோ ஹேண்டில் பண்ணுறதுக்குலாம் ஃபைனான்சியல் பேக்கிங் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம அரசியல் வந்து நம்ம பண்ண முடியுமே தவிர ஃபைனான்சியல் பேக்கிங் எல்லாம் வரும்போது தான் நிறைய தவறுகளுக்கு தூண்டப்படுறாங்க.
சார், புதுச்சேரியில தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் தான் வந்து இருந்தது. அதே போல மண் மண்ணின் மைந்தர்கள் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து பல்வேறு கோரிக்கைகளை வச்சு நீங்க இப்போ வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுடைய கொள்கை என்ன? அரசியல் எதிரி யாரு அப்படின்ற ஒரு இது.
அரசியல் எதிரின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மட்டுமே ஒரு இருபது முப்பது வருஷம் பின்தங்கி போயிருக்கோம். நீங்கள் மற்ற மாநில மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போதும் புதுச்சேரி கம்பேர் பண்ணும்போது பேசிக் நீங்கள் அடிப்படை வசதியே இல்லை. குடிநீராக இருக்கட்டும், ஒரு உணவாக இருக்கட்டும், ஹெல்த் கேராக இருக்கட்டும், ஒரு ஒரு மூணு மாதம் குழந்தை வந்து ஒரு டாக்டர் சூப்பர்விஷன் இல்லாமல் ஒரு தடுப்பூசி போட்டு இறக்குறாங்க. எல்லாத்துலேயுமே ஊழல் இருக்குது, மருந்துல ஊழல் இருக்குது. இது மருந்து வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா தொழிலும் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது. ஒரு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி ஒரு ரவுடிசம்ல இருந்தால் எப்படி மற்ற இன்வெஸ்டர்ஸ்ல உள்ள வந்து தொழில் பண்ண வருவாங்க? ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சிண்டிகேட் அரசியலாக நான் எப்போ சொல்கிற மாதிரி இது சிண்டிகேட்டாக எதிர்கட்சி எதிர்கட்சியாக செயல்படாமல் அவங்க எல்லாமே ஒரு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டில் ஒன்றா வேலை செஞ்சுட்டு இருந்தனால இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வரும். இப்போ நாங்களாம் இப்போ மெடிசன் விஷயத்தை இந்த மருந்து போலி மருந்து விஷயத்தெல்லாம் வெளில கொண்டு வரும்போது இப்போ தான் வந்து திமுகவில் வந்து மற்ற எதிர்கட்சி இன்னைக்கு இங்கே இருக்கவங்களாம் இப்போ தான் அந்த வாய்ஸ் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து குறைகளை வெளில எடுத்து நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி
பாண்டிச்சேரி வந்து காங்கிரஸ், திமுக இருக்கு, என்ஆர் காங்கிரஸ் இருக்கு.
சார் விஜய் வந்து
இவங்களை யாரை நம்ம எதிரின்னு நினைக்கிறோமா இல்லை ஒட்டுமொத்தமாவே நீங்க புறக்கணிக்கிற மாதிரி எதிர்க்கிற மாதிரி
யார் யாரெல்லாம் சொல்லி காங்கிரஸ், திமுக,
அந்த என்ஆர் காங்கிரஸ் இருக்காங்க.
ஆமா
இப்போ நீங்க அவங்களுக்கு மாற்று தான் இப்போ நீங்க வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
கண்டிப்பா
இப்போ நீங்க வந்து ஒட்டுமொத்தமா நீங்க யாரை புறக்கணிக்கிறீங்க, யாரை எதிர்த்து இந்த அரசியலை பண்ண போறீங்க?
இல்லைங்க. ஊழல் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே எதிர்ப்பாக தான் நான் அந்த அரசியல் பயணத்தை நான் தொடர் தொடர்ந்துருக்கேன். ஏன்னா ஊழல் இல்லாமையே நீங்க ஃபர்ஸ்ட் அரசியல் வந்து ஊழல் இல்லாமல் செஞ்சாலே இப்போ முக்கால்வாசி பிரச்சனை தீந்துரும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு அடிப்படை ஆணிவேர், ஒரு பிரச்சனைக்குரிய ஆணிவேர். ஸோ அது அந்த விஷயம் ஃபர்ஸ்ட் இல்லாமல் செஞ்சிட்டாலே முக்கால்வாசி பிரச்சனை எல்லாம் டிரான்ஸ்பரன்சி வரணும், சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வரணும், எல்லாம் ஆன்லைனில் போட்டு எல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதை யாரையும் யாரையும் நம்பி இல்லாமல் சிஸ்டம் வந்து ஓப்பனாக இருக்கும். இதில் வந்து இப்போ ஸ்மார்ட் சிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. வர பணத்தை ஐநூறு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற பணத்தை இங்கே செலவு பண்ணால் ரிட்டர்ன் அனுப்புறாங்க. அதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து பெண்டிங் இருக்கும். குடிநீர் கூட ஒழுங்காக சரியில்லாமல் இருக்குது, அதை அது பயன்படுத்திருக்கலாம். அதே மாதிரி ஹவுசிங் போர்டில் ஐம்பது கோடி செலவு பண்ணி இரநூத்தி பதினாறு வீடு வந்து ரெடியாகி ஒரு ஒரு வருஷமா பூட்டி வச்சிருக்காங்க. அது மாதிரி ஹார்பர் ஒரு இடத்துக்கு பாகூர்ல போய் பார்த்தோம், ஹார்பர் வந்து கட்டி முடிச்சு அந்த கட்டி முடிச்ச ஹார்பர் ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்ச வேலையே அண்ணா திட்டலா இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க கடைகளா இருக்கட்டும், நீங்க எல்லாத்துலயுமே ஊழல் எல்லாத்துலயுமே இது பண்ணும்போது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
பிஜேபி மூலயமா உங்களுக்கு வந்து இந்த கட்சி நடத்தக்கூடாது, வந்து எலெக்ஷனை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அழுத்தம் கொடுக்கறதா ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா இல்ல அது மாதிரியான அழுத்தங்கள் பெற்றா உங்களுடைய செயல்படுகள் அடுத்த கட்டம் என்ன மாதிரி?
அது இப்ப இது இப்ப இல்லைங்க, அதான் சொல்லியாச்சு, அரசியல் வந்தாச்சு, எல்லா பிரச்சனைகள் வரும், அதை கண்டிப்பா எதிர் எதிர்கொண்டு கொண்டு தான் நம்ம வெல்ல வேண்டும். ஏன்னா அப்படி நம்ம பயந்துட்டு வந்தாச்சு, வந்ததுக்கப்புறம் பயப்படக்கூடாது. ஏன்னா பிஸ்னஸாக இருக்கட்டும், நாங்கள் நம்ம தமிழ்நாட்டில இருந்து மற்ற மாநிலம் போய் பிஸ்னஸ் ஒரு மற்ற பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல போய் பிஸ்னஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். நாங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணி எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி எவ்வளோ எங்களை உயிர் உயிருக்கே ஆபத்து, சிக்கிம்லலாம் எங்களை கொல்றதுக்கே வந்து ஆளுங்களே கண்ணோட வந்து எங்களை தாக்குக்கு வந்தாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இஷ்யூவில் ஆந்திரா கிளப்ல நாற்பது பேர் எங்கள் அப்பா வெட்ட வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் ஹரியானா பார்த்தா எங்கள் குழந்தைங்களை கடத்திடுவோம்னு சொல்லி த்ரெட்டு வந்திருக்கு. நாங்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் இந்தியா ஃபுல்லாக ஒரு தொழிலை பண்ணி இவ்வளோ தைரியமாக பண்ணனால தான் இந்தியா ஃபுல்லாக போய் ஒரு தொழிலை பண்ணிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அந்த தைரியம் இருக்குன்னா நாங்கள் அந்த ஃபேஸ் பண்ண முடியும். இது நிறைய பேர் பண்ண முடியாது, அவங்க குடும்பம் இருக்கும், அவங்களுக்கு குழந்தை குட்டி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் பயந்துட்டு வெளில வர மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பார்த்தாச்சு, எவ்வளோ சிபிஐ இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்தாச்சு, ரவுடிஸும் பார்த்தாச்சு. நாங்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தனால எங்களுக்கு அந்த பயம் இல்லை.
உங்களுடைய
சார் மருந்து ஊழல்ல பாண்டிச்சேரி பொம்மன் வந்து எஸ்ஐடி போட்டிருக்காங்க. நீங்க சிபிஐ கேட்கறீங்க, அது வந்து விசாரணை வந்து தாமதப்படுத்துறாங்க.
ஆமாங்க, ஏன்னா நீங்கள் எஸ்ஐடிங்கிறப்போ இப்போ எப்படி நம்ம கரூர் இன்சிடென்ட்டுக்கு சிபிஐ வந்தாங்களோ, சிபிஐ ஒரு காமன் சென்ட்ரல் போர்டு வந்து சென்ட்ரல் ஏஜென்சி வந்தால் தான் வந்து இதில், ஏன்னா இங்கே இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கவங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு வகையில் சாதகமாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கை நாளைக்கு ஃபியூச்சரில் பாதிக்கப்படும். அதனால கண்டிப்பாக இங்கே இருக்கவங்க வந்து உயிர் பயந்துட்டோம், அவங்களோட மற்ற விஷயம் பயந்துட்டு கண்டிப்பாக அது ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். தேர்ட் ஏஜென்சி வெளிலேருந்து வரும்போது யாருக்கு எந்த பர்சனல் பெனிஃபிட் இல்லாத ஒரு ஏஜென்சி வந்தால் தான் இதில் உண்மையாகவே இதில் என்னங்கிற கண்டுபிடி. ஏன்னா பதினஞ்சு பேர் சொல்கிறாங்க, அந்த பதினஞ்சு பேர் யாருங்கிறது வெளியில் வராமே மறந்து போயிடக்கூடாது.
இல்ல, நான் என்ன கேட்டேன்னாக்கா, சிபிஐ விசாரணை வந்து காலதாமதப்படுத்தாதான் தான் கேட்கறேன்.
சிபிஐ இதை காலதாமதம் படுத்துறதுக்காக இதை பண்ணிருக்காங்க.
சிபிஐ.
அது சிபிஐ வேணும்னா அதை எடுத்துடலாம். அது வந்து இப்போ அது இப்போ அடுத்து நாங்கள் வந்து இந்த போராட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்களே வந்து ஆர்டிஐ மாதிரி போட்டு நாங்கள் நாங்களே வந்து ஒரு கேஸ் மாதிரி போட்டு நாங்கள் சிபிஐக்கு மாத்திர கூட நாங்கள் நெக்ஸ்ட் வேண்டுகோள் நாங்கள் வைக்கலாம்னு இருக்கோம்.
இப்போ விஜய் வந்து விஜய் வந்து கூட்டம் நடத்திட்டு போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்காங்கன்னு தான் தோணுது. ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் பாஜக ரெண்டு பேர் கூட்டணி இருக்காங்க. இவங்க பாஜக மட்டும் திட்டுறேன்னு சொல்றாங்க, பட் ஆனால் இவர் என்ஆர் ஆதரிக்கிறேன்னு சொல்றாங்க. இங்கே மெயின் பிரச்சனையே வந்து என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து தான் மெயின் பிரச்சனையே இருக்கே தவிர பாஜக வந்து அவங்க கூட தான் இருக்காங்க. அதாவது மெயின் சிஎம் வந்து அவங்கள தான் சொல்லணுமே தவிர இங்கே ரேஷன் கடை இல்லைன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தம் இல்லை. இவர் இங்கே இருக்கிற சிஎம் தான் ஃபர்ஸ்ட் வந்து இவங்க தான் இனிஷியேட் எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபண்ட்ஸ், அதான் வந்த ஐநூறு கோடி ஃபண்ட்ஸை வந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி இப்படி ஒரு திறமை இல்லாத அரசு இருக்கும்போது எப்படி நீங்க ஒரு லாஜிக்கே எனக்கு இது புரியல. அது மாதிரி காவல்துறை நல்லா வேலை செஞ்சேன்னு சொல்றாங்க. காவல்துறை வந்து பிஜேபி கீழே தான் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் புரிதல், புதுச்சேரி பற்றி புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
புதுச்சேரியில எத்தனை தொகுதியில போட்டியிட போறீங்க சார்? தேசிய
அது நாங்கள் முப்பது தொகுதியுமே போட்டிட்டு தான் பிளான் பண்ணிருக்கோம்.
தனித்து தான் போட்டியா சார்?
கூட்டணி பிளான் பண்றோம், நடந்தா நடக்கும், இல்லைன்னா தனித்து போட்டிடுவோம்.
வேட்பாளர் தேர்வுலாம் எப்படி சார் இருக்கும்? முன்னாள் எம்எல்ஏ நிறைய பேர் வரதா அவங்க சொல்லியிருக்காங்களா?
இல்லை கண்டிப்பா, ஏன்னா நம்ம ஜெயிக்கிற ஜெயிக்கக்கூடிய வழியை தான் பார்க்கணும். இங்கே வந்துட்டு நம்ம கட்சியும் வளர்க்கணும், அட் சேம் டைம் இல்லை கண்டிப்பாக பேச்சு நடந்துட்டு இருக்கு.
முக்கிய பிரமுகர்லாம் பேசியிருக்காங்களா சார் உங்ககிட்ட?
கண்டிப்பாக கட்சி ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக வருவாங்க. அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து அரசு ஆளும் அரசு எதிர்த்து பேசுறீங்க, இப்போ உங்களுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இனிமேலும் தொடர்ந்து பேசுவீங்களா?
இல்லை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம பேசி, ஏன்னா நான் என்ன சொல்றேன், வளர்ச்சி இருந்தால் டெவலப்மெண்ட் இருந்தால் நம்ம ஏன் வரப்போறோம்? நம்ம ஏன் நம்மளோட விஷயம் என்னென்ன, இப்போ ஐநா சபையில் போய் பேசும்போதும் ஒரு நம்ம வேர்ல்டில் எப்படி பெஸ்ட் சிட்டியாக கொண்டு வரணும் அந்த மாதிரி ஒரு விஷயம்ல நம்ம நோக்கி போகிறோம். இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆட்சி பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயமே இல்லை. அடுத்தது என்ன, அடுத்த நாள் என்ன பண்ண போறோன்னே தெரியாம செயல்பட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு விஷன் இருக்கணும், ஒரு மிஷன் இருக்கணும், நம்மளோட இலக்கு என்னன்னு தெரியணும், மக்களுக்கு அடிப்படை அடிப்படை வசதி எப்படி பெட்டர் பண்ணணும், உமனை எப்படி எம்பவர் பண்ணணும், இளைஞருக்கு எப்படி வேலை வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணணும். நிறைய இளைஞருக்கெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு நாளைக்கு பேக்கும் பேசும்போது ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா வேலை இல்லாமல் இருக்காங்க. எவ்வளவு நாள் வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலை இல்லைங்கிற போது அவங்க தவறான வழியில பாதையில போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இதெல்லாம்
உங்களுக்கு ஆதரவா வந்து பாஜக எம்எல்ஏ ஜான்குமார் வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்காரு, உங்க கூட இருக்காரா இல்ல உங்களுக்கு ஜெயிச்சு இருக்காரா இல்ல அவருக்கு பாஜக?
இல்லை, அவர் இப்போ பாஜகவில் இருக்காங்க. ஆனால் அவர் மூலியமா தான் நான் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு உண்மையாக ஒரு ஒன் ஆஃப் the காரணம். அவருக்கு உதவி பண்ண போய் தான் நம்ம இன்னைக்கு அரசியலுக்கே வந்திருக்கோம். அது இன்னைக்கு அவர் ஒரு கட்சியில இருக்கும்போது, ஒரு மினிஸ்டரா இருக்கும்போது நம்ம வந்து என்னோட பயணம் தனியா இருக்கும். அவர் ஒரு ஒரு கட்சியை சார்ந்திருக்காங்க. அதை வந்து நம்ம அது அவர் தான் அங்கிள் தான் முடிவு எடுக்கணும்.
Okay sir, thanks.
Thanks.